தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆடி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல கடகராசி நேயர்களுக்கான ராசி பலன்கள் இதோ. அனைவரது உணர்ச்சிகளையும் மதிக்கும் சிந்தனையில் இருக்கும் கடகராசி நேயர்களே, இந்த மாதம் நன்மைகள் ஏராளமாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகி மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உருவாகும் காலகட்டம். வெகு நாட்களாக தடைபட்டு வந்த திருமணத்திற்கு புதிய வீடு கட்டுவதற்கான வேலைகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக துவங்கலாம். தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்க எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் தாய் வழி உறவு உறவினர்களுடன் சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படும் சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். அமைதியாக விட்டு கொடுத்து போவதனால் மட்டுமே நீங்கள் ஆதாயம் அடைய முடியும். நீங்கள் நல்வழியில் செல்ல பெரியோர் ஒருவருடன் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகஸ்தர்களுக்கான ராசி பலன். அலைச்சலும் வேலை பளுவும் ஓரளவு இருக்கத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் சென்ற இடமெல்லாம் அனுகூலம் ஏற்படும். உங்கள் நம்பிக்கைக்கு உகந்த ஆளாக ஒருவரை நீங்கள் தேர்வு செய்து அவருடன் மனம் விட்டு பேச முயற்சி செய்வீர்கள். தொழில் அதிபர்களுக்கான ராசி பலன். தொழில் புரிவோருக்கு இருந்து வந்த மந்த நிலை மறையும். படிப்படியாக லாபம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வேலைகளுக்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். சிறு தொழில் நடத்துபவர்களுக்கு அரசிடம் இருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். பெண்களுக்கான பலன். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிறிது போராட வேண்டியிருக்கும். தொழில் புரியும் பெண்கள் நல்ல ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சேமிப்புகள் அதிகரிக்கும். ஓய்வில்லாமல் உழைத்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய ஆறுதல்கள், நம்பிக்கை கிடைக்காத போது மனம் வேதனை அடையும். குடும்ப பிரச்சனைகளை கட்டுக்குள் வைத்திருப்பீர்கள். கலைஞர்களுக்கான பலன்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கேட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு கடன் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அரசியல்வாதிகளுக்கான பலன்கள். மூத்த அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத இடங்களில் வாக்கை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம், எச்சரிக்கை. உங்களுக்கு வேண்டாத சிலரால் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு உண்டு. எல்லா இடங்களிலும் மிக கவனம் தேவை. மாணவர்களுக்கான பலன்கள். கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடையும் காலகட்டம். கடந்த சில நாட்களாக இருந்த மந்த நிலை அடியோடு மாறும். மருத்துவ செலவு குறையும். ஆசிரியர்களிடத்தில் நல்ல பெயரை பெறுவீர்கள். பரிகாரம். திங்கள் தோறும் விரதம் இருந்து அம்பாளையும் சிவனையும் வழிபடுங்கள். கடகராசி நேயர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை கேட்டிருப்பீங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களுக்கான ஆடி மாத ராசி பலனை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.